மற்ற செய்த மற்றவங்க நமக்கு செய்த தீமைகள், நமக்கு செய்த துரோகங்கள் எல்லாவற்றையும் மனசுல போட்டு வச்சுக்கிட்டே இருப்போம். அது மாத்திரமில்ல, நம்முடைய பாரங்கள், துக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் யாவற்றையும் நினை மனசுல வச்சுட்டு அதை நம்ம போட்டு நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்போம். ஆனா குறுகிய காலகட்டத்துல, குறுகிய மெமரியில என்னன்னா, கர்த்தர் செய்த நன்மையை நம்ம நினைக்கிறதே கிடையாது. ஒரு அந்த நேரத்துல நன்றி சொல்லிட்டு அப்புறம் மறந்துடுவோம். நான் இன்றைக்கு நான் நம்முடைய தேவ சமூகத்துல நான் பேச போற வச சங்கீதம் என்னன்னா, நூற்றி மூணாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை. நூற்றி மூணாம் சங்கீதம் வந்து தாவீது ராஜா ஒரு ஆடு மேய்ப்பனாக இருந்து அவர் பெரிய ஸ்தானத்துக்கு உயர்த்தப்பட்டார். எத்தனையோ கார எத்தனையோ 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 முறை அவர் அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் அவருக்கு செய்து வந்து சில முறைகளை அவர் தவறிவிட்டார். இப்போ இந்த சங்கீதம் வந்து அவர் என்ன காரணத்தினால எழுதினாருன்னா, தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர் வந்து ஒரு சில காரியங்களை அவர் மறந்துட்டார். எந்த நேரமும் எனிமீஸ், அது விரோதி என் பின்னாடி வாரான், விரோதி எனக்கு இப்படி செய்யறான், துன்மார்க்கம் எப்படி செய்யறான் அப்படின்ட்டே அவர் நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்போ ஒரு நாள் அப்படி நினைச்சுக்கிட்டு பண்ண, எப்ப பாரு அதை பற்றி தானே புலம்பிக்கிட்டு இருக்கேன், கர்த்தர் எனக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு, நான் அதை பற்றி ஏன் நான் துதி துதிக்க கூடாது அப்படின்ட்டு நினைச்சுதான் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்காரு. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நம்ம எப்போ இந்த இதை வந்து தினமும் நம்ம காலையிலே மாலையிலே நம்ம இந்த ப்ரேயர் முடிச்ச பிறகு இந்த வசனத்தை நம்ம சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அப்படின்னு நம்ம தினமும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இந்த வசனத்தை நம்ம சொல்லுவோம். ஆனா அதை நம்ம டீப்பா அதை நினைச்சு பார்த்தது இல்லை. உள்ளான மனிதன் புதுப்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்க வந்து கர்த்தருக்கே கனமும் மகிமை உரித்தாகுத உரித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதத்தை அவர் சொல்றாரு. அதனாலதான் ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனத்தை பார்க்கும்போது ஆஹ் ரெண்டாவது வசனத்துல முதல் வசனத்துல அவர் கனத்தையும் மகிமையும் கர்த்தருக்கு கொடுக்கிறாரு. ரெண்டாவது வசனத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா, ஒரு சவாலை பார்த்து கொண்டு சகல உபகாரங்களையும் மறவாத அவர் தன்னுடைய ஆத்மாவுக்கு ஒரு இதை கொடுக்கிறாரு. என்னுடைய ஆத்மா உள்ளான மனிதன் அவர் செய்த சகல உபகாரங்கள், அவர் செய்த ச ஆங்கிலத்துல எல்லா பெனிஃபிட்ஸ், பெனிஃபிட்ஸ் சொல்லும்போது அவர் ஏராளமான ஆடுகள், மாடுகள், வெல்த்து, மனுஷர்கள், எத்தனையோ பெரிய நாடுகள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் அவரு நினைக்கணும். எல்லா உபகாரங்களையும் நான் நினைத்து அவருக்கு ஆத்மா, என் ஆத்மா அவருக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்ட்டு நினைச்சு அவர் இந்த வசனத்துல அவரு வந்து நன்றி செலுத்துறார். அதனால தேவனுக்கு அவர் நன்றி செலுத்துகிறார். அந்த பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லும் போது ஆஹ் என்னன்னா ஒரு நன்மை, உபகரணம் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். இந்த உபகரணம் வந்து இந்த மிடில் ஈஸ்ட்ல என்ன தெரியுமா? மத்திய கிழக்கு பகுதிகளில் இந்த உபகரணத்தை என்ன சொல்லுமா, அந்த காலத்துல என்னதான் சொல்வார், இப்பவும் அந்த காலத்துல ரெண்டு காலத்துலயும் இந்த ஒவ்வொரு வீடுகளிலும் ஒட்டகங்கள் இருக்கும். இந்த ஒட்டகங்கள் வந்து ஒரு பெரிய உபகரணம். ஏன்னா அந்த காலத்துல அவங்க இப்பொழுது நமக்கு நிறைய பெரிய பெரிய காருகள், அந்த அந்த மண்ணை மண்ணு மேல போகக்கூடிய காருகள் எல்லாம் வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல பகல்லையும் சரி இரவிலும் சரி, பகல்ல உஷ்ணம், பகல்ல வறண்ட நிலம், உஷ்ணம் அவங்கள தாக்கும். இரவுல மண் அள்ளி போடும் காற்று, சாண்டியூன்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, மண் மேடுகள், இதெல்லாம் தாண்டி எல்லோ எவ்வளோ பாடுகள் மத்தியிலும் அதை கடந்து பாலைவனத்தை கடந்து மற்ற பகுதிக்கு போறதுக்கு இந்த ஜனங்கள் இந்த ஒட்டகத்தை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம பைபிள்ல யோபை பற்றி படிக்கும்போது யோபு ஒண்ணு மூணுல, யோபு நாற்பத்தி ரெண்டு பன்னிரெண்டுல அவருக்கு எத்தனை ஒட்டகங்கள் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பெரிய பணக்காரர் அப்படின்னு நம்ம காண முடிகிறது. அதே போல தேவன் ஆஹ் நமக்கு வந்து அநேக நன்மைகள் கொடுத்திருக்கிறார். அநேக நன்மைகள், ஆயிரம் ஆயிரம் நன்மைகள், ஆயிரம் ஆயிரம் வாக்கு தத்தங்கள் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆயிரம் ஆயிரம் வாக்கு தத்தங்களை நாம் பிடித்து கொண்டு நாம் நடந்து செல்வதால் அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதனாலதான் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று அஹ் தாவீது பக்தன் சொல்லுகிறார். ஆஹ் இரண்டாவதாக அவரு வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. சோ அக்கிரமம் அப்படிங்கும் போது நம்ம எல்லா வசனங்களும் நம்ம வாசிக்கும் போது அக்கிரமம் அக்கிரமம்னு வரும். ஆனா அக்கிரமம்னா நமக்கு என்னன்னு தெரியாது. ஆங்கிலத்துல இந்த அக்கிரமத்துக்கு யூனிக்விட்டிஸ், ஆங்கிலத்தை பார்த்தா கோணல், ஆஹ் வலிவு நெளிவு செழிவு அப்படி அப்படின்ட்டு அர்த்தம். அப்ப நம்ம கோணலான சிந்தனைகள், ஆஹ் நெளிந்த சிந்தனைகள், தீய குணங்கள், ஆஹ் ஆஹ் மற்றவரை கெடுக்கணுங்கிற சிந்தனைகள், அடிச்சு போடணும், வீழ்த்தணும், ஒருத்தர் நன்மை நல்லா வந்தா அவங்களை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிற சிந்தனைகள் எல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னுட்டு அவர் தாவீது ராஜா யோசித்து அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அப்படின்னு சொல்றார். இந்த அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்துன்னு சொல்லும்போது வசனங்க எபிரேயர் ஒன்பது இருபத்தாறு, அவர் அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நீக்கும்படியாக ஒரே தரம் பலியானார். யோவான் ஒன்னு இருபத்தி ஒன்பது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தஞ்சுல உன் பாவங்களை நினையாமல் இருப்பேன். எரேமியா ஐம்பது இருபதுல அக்காலத்திலே இஸ்ரவேலின் அக்கிரமம் தேடப்படாமலும் அது காணாதிருக்கும், யூதாவின் பாவங்கள் தேடப்படாமலும் அவர்கள் கிடையாதிருக்கும், நான் மன்னிப்பேன் அப்படின்ட்டு எரேமியால சொல்றார். மீ மீகா ஏழு பத்தொன்பதுல நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தில் ஆழங்களில் விழப்பண்ணுகிறார் அப்படின்ட்டு நம்ம வாசிக்கிறோம். இந்த அக்கிரம சிந்தை எல்லாவற்றையும், நமக்குள்ள இருக்கிற அக்கிரம சிந்தைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுகிற தேவன். ஏசாயா முப்பத்தெட்டு பதினேழு, என் பாவங்கள் எல்லாம் என் முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டார். சோ கோணலான தாறுமாறான வழிகளை நம்மிடம் இருந்து அப்புறப்படுத்துகிற தேவன். அவருடைய திரு ரத்தத்தினாலே சுத்திகரி சுத்திகரிக்கப்பட்டதுனால நம்ம அவருக்கு நன்றி செலுத்தணும். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்ட்டு அவருக்கு நன்றி செலுத்தணும். அடுத்தது அதே இதெல்லாம் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. இங்க நோயின்னு சொல்லும்போது நம்ம பாவ நோய், பாவ நோய்கள் எல்லாம் பாவ சரீரமாகிய நம்ம பாவத்திலிருந்து நம்ம மீட்டு குணமாக்குகிறார். பாவ நோயாகிய பொறாமை, கோபம், பயம், குற்ற உணர்வு, இச்சை, வெறுப்பு, பேராசை, நம்பிக்கையின்மை எல்லாவற்றையும் கர்த்தர் குணமாக்குகிறார். இந்த பாவ நோய் நம்மளை நம்மளை வரட்டி எடுக்கிறது. இந்த பாவ சுமை நம்மளை ஹம் சிறுக சிறுக அழிக்கிறது. சோ அதனால உன் நோய்களையெல்லாம் குணமாக்கிங்கிறது நம்முடைய பாவ நோய்களை குணமாக்கும் போது கர்த்தர் நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் பிசிக்கலி நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நமக்கு பெருக பண்ணுகிற தேவன். நம்முடைய பரம வைத்தியர் வந்து தினமும் நம்முடைய கரங்களை பிடித்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம். எப்படின்னா நம்ம அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தரையே நம்பியிருக்கிறவன் செழிப்பான், செழிப்புனால சுகத்தினால பலத்தினால செழிப்பான் அப்படின்ட்டு நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் அதனால இந்த பாவ நோயிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறதுனால என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லணும். அது அடுத்தபடியாக ஃபோர்த் வேர்ஸ்ல என்ன போட்டிருக்குன்னா, நமக்கு முடிசூட்டுகிற தேவன் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
ஒரு ராஜா வந்து தன்னுடைய மகன் தனக்கு பிறகு உள்ள சந்ததிக்கு முடிசூட்டுறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அது உலக பிரகாரமான முடிசூட்டுதல். நம்ம பரமராஜா, அந்த உலகத்தை படைத்த தேவன், அவர் முடிசூட்ட என்னாலும் முடிசூட்ட அவர் காத்து கொண்டிருக்கிறார். எப்படி? நன்மையினாலும் கிருபையினாலும், நன்மை உன்னை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிற தேவன். சங்கீதம் இருபத்தி மூணுல நம்ம வாசிக்கிறோம். Surely goodness and mercy shall follow you all the days of your life அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அதே போல இங்க உன் உன்னை கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி, கிருபை இரக்கம் வந்து அந்த கிருபை இரக்கம் நமக்கு நாளோறும் கொடுக்குற ஒவ்வொரு நிமிஷத்திலும் நமக்கு தேவன் கொடுக்கிறார். எப்படி ஒரு குழந்தைய தாய் அரவணைத்து பாதுகாத்து நடக்கிறது போல தேவன் ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறார். அது நிச்சயமாகவே நம்ம கரம் பிடித்து அவர் நடத்துகிறார். அப்படி நடத்தும் போது அவருக்கு நம் நன்றி செலுத்தணும். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி செலுத்தணும். அடுத்ததாக நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. நன்மை நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் அப்படின்னு சத்துருக்களுக்கு முன்பாக நன்மையும் கிருபையும் தொடரும் அப்படின்னு நம்ம அஹ் வாசிக்கிறோம் சங்கீதத்துல. ஆஹ் இந்த நன்மையும் கிருபையும் யோசிக்கும் போது ஒரு சிலர் ஆஹ் சங்கீதத்துல என்ன சொல்வாங்கன்ட்டா, கோலும் தடியும் கோலும் தடியும் உன்னை தேற்றும் அப்படின்ட்டு வந்த வசனமும் அதே நன்மையும் கிருபையும் நம்மளை தேற்றி கொண்டு வருகிறது, நம்மளை ஆற்றி கொண்டு வருகிறது, நம்ம நடத்தி கொண்டு வருகிறது. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஆம், ஆஹ் தேவன் என்ன சொல்றாருன்னா, அவர்கள் அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல கர்த்தர் பேரில் அன்பு கூறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. யோவான் பதினஞ்சு அஞ்சுல ஒருவன் என்னிலும் அவன் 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 என்னிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நாம் அவரை சார்ந்து இருக்கும்போது மிகுந்த கனிகளை கொடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். நம்ம வாழ்க்கை மாறுகிறது, நம்முடைய அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய வாழ்க்கை மாறுகிறது, வீட்டில் உள்ள பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறுகிறது. அப்படி அவர் செய்கிறார். ஆஹ் இந்த இதனால் தேவனை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. கழுகு கழுகை பற்றி நம்ம அநேக இடங்கள்ல கழுகை பற்றி நாம் வாசிக்க போறோம். இது ஒரு உதாரணம் சங்கீதக்காரர் எழுதியிருக்கிறார். கழுகை பற்றி நம்ம ரீசன்ட் டைம்ல நிறைய வாட் இதுல எல்லாம் பார்த்திருப்போம். ஒருவேளை வாட்ஸ்அப்ல இல்லாட்டி ஆஹ் யூடியூப்ல எல்லாம் பார்த்திருப்போம். இந்த கழுகை பற்றி சங்கீதக்காரன் அப்பவே ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் இப்போ ஆராய்ச்சிருக்கோம், அவர் அப்பவே ஆராய்ச்சி பண்ணியிருந்திருக்காரு. உன் வா உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது. வால வயதுன்னா வாலிப வயது போல ஆகிறது. தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நம்மளை ப பலப்படுத்துகிறார். இந்த கழுகானது முப்பது வருஷம் சென்ற பின்பு அதனுடைய வயோதிப காலத்தில் வயது சென்ற பிறகு அதனால உயர பறக்க முடியாது, அதனால இரைகளை போய் தேட முடியாது. சர்ருன்னு கீழே வந்து அதை அப்படியே கவ்வி கொண்டு போக முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொரு முப்பது ஆண்டும் இந்த கழுகானது ஒரு நூத்தி ஐம்பது நாள் ஒரு சு ஒரு மாறுதலை அது உண்டாக்கி கொள்ளுமா, தன்னைத்தானே உண்டாக்கி கொள்ளுமா. எப்படின்னா அழக போய் பெரிய கண்மலை மேல போய் அப்படி அடிச்சு அடிச்சு உடைச்சு எடுக்குமா. அப்புறம் அதனுடைய இறக்கைகள் எல்லாம் ஃபெதர்ஸ் எல்லாம் வந்துருமா உதிர்ந்து. அப்போ உதிர்ந்து அதோடனே இருக்கிற ஃபெதர்ஸ் எல்லாத்தையும் க உதிர்த்துருமா. அதன் பின்ன அதனுடைய கால்கள் கூர்மையா இருக்கும்ல, இந்த கூர்மையான கால் நகங்களும் அப்படியே பிரிட்டில் ஆயிருமா, அப்படியே நொறுங்கி போயிருமா. அதையும் போட்டு அடிச்சு அப்படி நூற்றி ஐம்பது நாள் அது ஒரு விதமான இதுல சூழ்நிலையில அதை இருக்குமா. இதை வந்து மோல்டன் ப்ராசஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த இந்த சு இந்த சுழற்சியில அது இருக்கும்போது நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் அது சகிச்சு, சாப்பாடு கிடைக்காது. சில நேரத்துல சாப்பாடு அங்க இருந்திருக்கும், ஒருவேளை அடிச்சு கிடிச்சு கொண்டு வந்த சாப்பாடு எல்லாம் அங்க இருக்கும் கண்மலை மேல. அது ஒருவேளை சாப்பிட்டு இருந்திருக்கும், சாப்பிடாம இருந்திருக்கிறோம். ஒருவேளை மழை பெய்யற தண்ணினா குடிச்சு உயிரோட இருந்திருக்கும். அப்படி இல்லை சில இப்படி செய்யும் போது சில கழுகுகள் இறந்து விடுமா. ஆனா ஒரு சில கழுகுகள் விடாமுயற்சியோட செஞ்சு அதுக்கப்புறம் புது அலகு வந்துருமா, புது ரெக்கைகள் எல்லா இடத்துலயும் வந்துருமா, புது சிருஷ்டியா. அப்புறம் கால் நகங்களும் அழகா வளர்ந்துருமா. இப்போ அதுக்கு நல்ல உயர பறக்க முடியுமா, வேட்டையாட முடியுமா.
அப்புறம் கோழி இது முட்டையிட்டு பெரிய கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சுகளை பொறிச்சு வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு மேல அசைவாடி அதுகளை பறக்க விட்டு அப்படி அநேக காரியங்களை அதால செய்ய முடியுமா? அது வந்து ஒவ்வொரு முப்பது வருஷம் அப்படின்ட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இப்போ நம்மளுடைய ஆர்னித்தாலஜிஸ்ட் பறவைகளை பற்றி படிச்ச ஆராய்ச்சி பண்ணவங்க இதை இப்படி எழுதியிருக்காங்க. ஆனா பாருங்க, அந்த காலத்துல தாவீது ராஜா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு, படிச்சு வச்சிருக்காரு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, நம்ம கர்த்தரோடு இருக்கும்போது அவர் ஒரு நன்மையை தர்றாரு. என்ன நன்மை தர்றாரு? உன் வயதை வால வயதை போல ஆக்குவேன்று. ஸ்தோத்திரம். எவ்வளோ ச அதனால தாவீது ராஜா என்ன நினைக்கிறாரு, நான் வந்து பழைய காரியங்களை எல்லாம் நினைக்கிறதுக்கு போன நாளுகளை விட்டுறணும் அப்படின்னுட்டு நான் புதிதானவர்களை எடுத்து புதிய கிருபையோடு புதிய இரக்கங்களோடு புதிய நன்மையினால் முடிசூட்டி நான் நடக்கணும் அப்படின்னுட்டு அவர் வந்து இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்காரு. எவ்வளவு அழகான சங்கீதம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குண பாவ நோய்களெல்லாம் குணமாக்கி அக்கிரம சிந்தைகளெல்லாம் எடுத்து போட்டு உன் பிராணனை அழிவுக்கு மீட்டு சத்துருடைய கையிலிருந்து வியாதியின் கையிலிருந்து எல்லாவற்றிலிருந்து மீட்டு ரட்சித்து நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்கிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. கர்த்தருடைய சமூகத்திலே நம்ம ஒரு நாள் காத்திருந்து அவருக்கு ஒப்பு கொடுத்து வழி வழியில் நடக்கும்போது கர்த்தர் வந்து இவ்வளவாய் நமக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமா, நம்ம முதல்ல பலனற்ற கழுகா இருந்தாலும் பின்னர் பலனுள்ள கழுகாக புதுபலத்தோடு சட்டைகளை விரிக்கிற கழுகு போல கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் நம்ம வழி நடத்துகிறார், செய்கிறார். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒண்ணுல கர்த்தருக்கு காத்திருப்போர் புதுபலன் அடைந்து கழுகை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராபதி ஆராதிப்பினால் நாம் வந்து அவருக்கு ஸ்தோத்திர பலி இருக்க வேண்டிய. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். ஆம், நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அனுபவம் இருக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் பாராட்டி கொண்டே இருக்கிறார். அந்த அந்த நன்மையினாலும் கிருபினாலும் நாம் திருப்தி அடைந்து நம்மை முடிசூட்டுகிற தேவனால் நாம் திருப்தி அடைந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, செய்த சகல உபகாரங்களும் எல்லா விதமான விதவிதமான சகல விதமான காரியங்களையும் நன்மைகளையும் நினைத்து நினைத்து எண்ணி எண்ணி அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அப்படி செய்யும்போது நம்மோ நம் நம் நாம் நிச்சயமாகவே அவரோடு அவர் வருகையின் நாளிலே நாம் காணப்படுவோம், புதுபலத்தோடு காணப்படுவோம். அந்த வருகைக்காக நாம் ஒவ்வொருவரும் காத்திருக்கிறோம். அதே தேவன் நமக்கு அந்த வருகையிலே நாம் காண கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் உதவி செய்கிறார். ஆஹ் இப்பொழுது ஒரு கூட ஒரு பாட்டு ஒன்று இதை இதை ஒத்த பாட்டு ஒண்ணு பாடணும்னு யோசிக்கிறேன். நான் ரொம்ப சீக்கிரமா முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு பாடல் ஒன்று பாடுறேன். ஒருவேளை நீங்க வந்து யூடியூப்ல பார்த்துருக்கலாம். இது எல்லாரும் ஆங்கிலத்துல இது அந்த பாட்டை நீங்க ஒருவேளை கேட்டு அறிந்திருந்திருக்கலாம். ஸோ இந்த பாடல் வந்து என் ஆத்துமாவே கர்த்தரை துதி அப்படின்ற என்கிற பாடல். என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி, எந்தன் முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோஸ்தரி. எந்தன் ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி, எந்தன் முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோத்தரி. அன்பின் கரத்தாலே தூக்கி எடுத்தீரே, கன்மலை மேல் என்னை நிறுத்தீரே, உம்மை துதித்திடும் புது பாடல் தந்தீரே. ஆயிரம் நாவுகள் போதாதே எந்த ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி, எந்த முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோத்தரி. நன்மை கிருபையினால் முடி சூட்டிடினும் தூதரிலும் மேலாய் உயர்த்தினீரே. உன் நன்மையை நினைத்து நான் என்றும் துதிப்பேன். ஆயிரம் நாவுகள் போதாதே எந்த நாத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி, எந்த முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோஸ்தரி.
எந்த ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி. எந்த முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோத்தரி. நாட்கள் நகர்ந்திட்டாலும் காலம் கடந்திட்டாலும் கர்த்தரே நீரென்றும் மாறாதவர். உம் கிருபையே என்று எண்ணி நான் துதிப்பேனே. ஆயிரம் நாவுகள் போதாதே. எந்த ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி. எந்த முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோத்தரி. எந்த ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி. எந்த முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோத்தரி, என்றென்றும் ஸ்தோத்தரி. அன்பின் கரத்தாலே தூக்கி எடுத்தீரே, கன்மலை மேல் என்னை நிறுத்தினீரே. உம்மை துதித்திடும் புது பாடல் தந்தீரே. ஆயிரம் நாவுகள் போதாதே. எந்த ஆத்துமாவே கர்த்தரை துதி, கர்த்தரையே துதி. எந்த முழு உள்ளமே அவர் நாமத்தையே என்றென்றும் ஸ்தோத்தரி, என்றென்றும் ஸ்தோத்தரி. ஆம், இந்த பாடல் நாம் கேட்ட வண்ணமாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் கண்மலையின் மேலே நிறுத்த வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். நல்லதொரு செய்தியும் பாடலும் அளித்த சகோதரிக்கு இந்த ஜெபக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ் எல்டர் ராஜேந்திரன் இருந்தாலும் முடிவு ஜெபத்தை எடுக்க சொல்றீங்களா?
அவங்க காய்ச்சல்னு படுத்திருக்காங்க.
சரி சரி ஓகே. இவ்வேளையில் நம்ம மத்தியில் இருக்கும் பாஸ்டர் சுந்தரம் அவர்களை முடிவு ஜெபத்தை எடுக்குமாறு அழைக்கின்றேன்.
அன்புள்ள ஆண்டவரே, நன்றி, ஸ்தோத்திரம், கனம், மகிமை உமக்கு உரித்ததாக. இந்த வேளையிலும் சுவாமி, இந்த அருமையான காணொளி மூலமாக எங்கள் அன்பு சகோதரி சலோமி ராஜேந்திரன் மூலமாக கேட்ட செய்திக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற சுவாமி. ஆறுதலான செய்தியும் நல்ல ஒரு அருமையான சங்கீத பாடலையும் பாடினார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எங்கள் இருதயத்துக்கு இனிதாக அமைந்தது. செய்தி கொடுத்த மகளை நீர் ஆசிரியும், அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதியும். இப்பொழுது ஆண்டவரே, நாங்கள் கேட்டவாறு அதனுடைய நடக்க கிருபை செய்யும். இரவு நித்திரை கொடுத்து காலை காண கிருபை செய்யும். குழுவில் அமர்ந்திருக்கிற அனைத்து பிள்ளைகளும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசு நாமத்திலே வேண்டி நிற்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென். ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை, அவர் செய்த சகலமும் மறவாதே.
என் ஆத்மாவே ஸ்தோத்திரி. அவர் சகல உபகாரங்களையும் மறவார். ஆமென்.
ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கிய சிநேக வழி நடத்தல் இன்றும் என்று சதா காலமானவரோடு விசேஷமாக தேவ செய்தி கொடுத்த மகளோடும் இன்னும் Adventist Prayer Ministry நடத்தும் பிள்ளைகளோடும்.